சுவாசம் பதிப்பகம் வழங்கும் நியாண்டர் செல்வனின் பூமியும் வானமும் சுவாரஸ்யமான வரலாற்று குட்டி கதைகள் புத்தகம். பரவலாக அறியப்படாத சுவாரஸ்யமான பல வரலாற்று நிகழ்வுகளை படம் பிடித்து காட்டும் புத்தகம். புத்தகத்தை பெற திரையில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
tamil nadu முழுவதும் இருக்கக்கூடிய எண்ணற்ற ஆயிரக்கணக்கான அந்த கோவில்களில் வந்து இன்னைக்கு மேற்பார்வை பண்ணக்கூடிய ஒரு பணி, அதாவது ஆடிட்டிங் அண்ட் அக்கௌண்டிங் பண்ணக்கூடிய ஒரு வேலை தான் hr&ceக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வேலை. அதாவது கோவில்களுடைய கணக்கு வழக்கை தணிக்கை செய்யக்கூடிய ஒரு வேலைக்காக நியமிக்கப்பட்ட ஒரு துறை தான் இந்த hr&ce. ஆனா இன்னைக்கு இந்த hr&ce பல கோவில்களை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பை எடுத்துக்கிட்டு அந்த கோவில்களுடைய வரவு செலவு கணக்கை வந்து தணிக்கை பண்ண வேண்டிய இடத்துல இருந்து தடம் மாறி இன்னைக்கு அந்த கோவில்களையே நிர்வகிக்கக்கூடிய இடத்துக்கு போயிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா அந்த கோவில்களுடைய பணத்தை, அந்த கோவில்களுடைய நிதி ஆதாரத்தை எடுத்து அதை பல்வேறு இந்து மதம் சாராத செயல்களுக்கும் கூட அவர்கள் செலவிடுகிறார்கள். இன்னும் சொல்ல போனா இந்து சமய அறநிலையத்துறை என்பது இன்னைக்கு கோவில்களை கபலீகரம் செய்கிறது என்ற குரல் தமிழ்நாட்டில் பரவலாக ஒலிக்க தொடங்கியிருக்கக்கூடிய இந்த வேளையில தான் அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி கோவில்ல இந்த சுற்றறிக்கை என்பது சமூக வலைதளங்கள்ல பரப்பப்பட்டுச்சு. பலருமே இதை பாராட்டி என்ன சொன்னாங்கன்னா, அந்த மாதிரி அர்ச்சகர்களுடைய தட்டுல விடக்கூடிய காசை வந்து கவர்மெண்ட் மானிட்டர் பண்றதுங்கிறத வந்து நம்ம வரவேற்கணும் அப்படின்லாம் சொல்லி பேசினாங்க. உண்மையாகவே எங்க கோவில்களில் வேலை பார்க்கக்கூடிய அர்ச்சகர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய சம்பளம் எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, இதற்கு இதுதான் நிலையான சம்பளம் என்று ஒரு சம்பளமே கிடையாது. அரசாங்கம் இங்கு தேர்வு செய்யக்கூடிய நிரந்தர அர்ச்சகர்கள், அதாவது hr&ce மூலமாக தேர்வு செய்யப்படக்கூடியவர்களுக்கு, குறிப்பாக சொல்லணும்னா 10 லட்சம் ரூபாய் வரை கோவிலுடைய ஆண்டு வருமானம் கொண்டிருக்கக்கூடிய கோவில்களுக்கு 15,000லேருந்து 18,000 ரூபாய் வரைக்கும் சம்பளம் கொடுக்கப்படுவதா சொன்னாலும் கூட, பல இடங்களில் அந்த கோவில்களுக்கு நல்ல வருவாய் இருந்தா கூட பாத்தீங்கன்னா அந்த கோவில்களில் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு மிக சொற்பமான ஒரு சம்பளம் தான் கொடுக்கப்படுது. நமக்கு கிடைத்த தகவலின்படி 2000 ரூபாய் சம்பளத்துக்கு வேலை பார்க்கக்கூடிய அர்ச்சகர்களுடைய எண்ணிக்கை மட்டும் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 15,000க்கு மேல. ஒருவேளை மட்டுமே பூஜை நடக்கக்கூடிய கோவில் மட்டுமே தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 10,000 கோவிலுக்கு மேல இருக்குது. ஒவ்வொரு கோவிலினுடைய வரவு செலவை பொறுத்து தான் அந்தந்த கோவிலில் வேலை பார்க்கக்கூடிய அந்த அர்ச்சகர்களுக்கான சம்பளம் என்பது கொடுக்கப்படுவதாக hr&ce பல இடங்கள்ல பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இது தொடர்பா பல்வேறு வழக்குகள் நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்டிருக்குது. அப்போது எல்லாமே என்ன தொடர்ச்சியாக hr&ce சார்பாக வாதமாக முன்வைக்கப்படுதுன்னா, பரவலா எல்லோருக்கும் ஒரே மாதிரியான சம்பளம் என்பது கொடுக்கப்பட முடியாது, அந்தந்த கோவிலினுடைய தன்மைக்கு ஏற்றவாறு தான் அந்த சம்பளத்தை நம்மளால தீர்மானிக்க முடியும்னு சொல்றாங்க. ஸோ ஓவராலா பார்த்தோம் அப்படின்னா மாதம் 60 ரூபாய் சம்பளத்துக்கு வேலை பார்க்கக்கூடியவர்களும் நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோவில்கள்ல வேலை பார்க்குறாங்க. 15,000லேருந்து 18,000 ரூபாய் சம்பளம் வாங்குறவங்களும் இருக்கிறாங்க. அதிகபட்சமா 24,000 வரைக்கும் கூட வாங்குவதாக தகவல்கள் வருது. ஆனா எல்லோருக்கும் ஒரே மாதிரியான சம்பளம், எல்லா அர்ச்சகர்களுக்கும் ஒரே மாதிரியான சம்பளம் வழங்கப்படுதா அப்படின்னா வழங்கப்படலை அப்படிங்கிறதா நிதர்சனமான உண்மை. இது எதுவுமே நம்ம பெருசா தெரிஞ்சுக்காம அல்லது இதை பத்தின ஒரு மிகப்பெரிய ரிசர்ச் எதுவுமே பண்ணாம தான் நம்ம என்ன சொல்றோம்னா, அர்ச்சகர்களுடைய தட்டில் விழக்கூடிய அந்த காணிக்கையை வந்து நம்ம பறிமுதல் செய்து அதை வந்து உண்டியல்ல செலுத்தணும்னு சொன்ன அந்த ஜிஓவை நிறைய பேர் ஆதரிச்சு பேசக்கூடிய ஒரு நிகழ்வுகளை எல்லாம் நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஸோ இந்த வீடியோல நான் சொல்ல போற மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, பல கோவில்கள் இன்னைக்கு ஒரு கால பூஜையாவது நடக்குது, பல கோவில்கள் இன்னைக்கு விளக்கெரியுதுன்னா அதற்கு காரணம் அங்க இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் தான். காலங்காலமாக பரம்பரை பரம்பரை அர்ச்சகர்களாக இருந்தவர்களாக இருக்கட்டும், அல்லது hr&ce மூலமாக பணி நியமனம் பெற்று இன்று வேலை பார்க்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், பல வருடங்களாக தொடர்ச்சியாக வெறும் 2000 ரூபாய் சம்பளத்துக்கு வேலை பார்க்கக்கூடிய எத்தனையோ அர்ச்சகர்கள் போன்ற பல நல்ல தியாக உள்ளங்களால தான் இன்னைக்கு கோவில்கள்ல பூஜை என்பது நடக்குது, அங்க ஒரு விளக்கு எரியுது. ஸோ அப்படிப்பட்ட அர்ச்சகர்களை நாம ஆதரிக்க வேண்டிய ஒரு இடத்துல இருக்கோம். இந்த hr&ce அனுப்பின சுற்றறிக்கையை hr&ce திரும்ப பெற்றுட்டாங்க. அது தொடர்பாக பல்வேறு விதமான சர்ச்சைகள், பல்வேறு விதமான கேள்விகள் எல்லாம் எழுந்த உடனே உடனடியாக அந்த அறிக்கை திரும்ப பெறுவதாக அந்த சுற்றறிக்கை வந்து அமலுக்கு வரலன்னு சொல்லிட்டாலும் கூட நாம எல்லோரும் சேர்ந்து ஒரு தீர்மானம் எடுத்தால் என்ன, அதுதான் இந்த வீடியோவின் மூலமா நான் உங்ககிட்ட ஒரு ரெக்வஸ்டா வைக்க போறேன். அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு ஆண்டுக்கு நாம எந்த கோவிலுக்கு போனோம்னாலும் அங்கு நம்மளுடைய காணிக்கையை அல்லது நாம அந்த கோவிலுக்கு என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறோமோ அதை அந்த கோவில்ல இருக்கக்கூடிய உண்டியல்ல போடாம, அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, அந்த கோவில்ல இருக்கக்கூடிய உண்டியல்ல போடாம அடுத்த ஒரு வருஷம் நாம அந்த காணிக்கையை, அந்த தட்சணையை நாம அங்க இருக்கக்கூடிய அர்ச்சகர்களுடைய தட்டில் மட்டும்தான் செலுத்துவோம் என்ற ஒரு உறுதியை நம்முடைய இந்து சமுதாய மக்கள் முன்னெடுக்கணும். இதன் மூலமாக என்ன நடக்கும்னா, அந்த கோவில்களை மட்டுமே நம்பி தன்னுடைய வாழ்வாதாரத்தை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய எண்ணற்ற அர்ச்சகர்களுடைய வாழ்க்கையில ஒரு சின்ன ஒரு மறுமலர்ச்சி ஏற்படுவதற்கான ஒரு சாத்தியம் ஏற்படும். கூடுதலாக hr&ce இந்த மாதிரியான திமிருத்தனமான அறிக்கைகளை விடக்கூடாது, இந்த மாதிரி தான் தோன்றித்தனமா செயல்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு உணர்வு hr&ceக்கு கடத்தப்படுவதற்கான சாத்தியம் இருக்குது. அது மட்டும் இல்லாம hr&ce பல இடங்கள்ல கோவிலினுடைய நிதி ஆதாரத்தை எடுத்து கட்டடம் கட்டுறது, கல்யாண மண்டபம் கட்டுறது, இலவச திருமணங்கள் நடத்தி வைக்கிறது, சமுதாய நலக்கூடங்கள் கட்டுறது, இனோவா கார் வாங்குறது, கோவிலுக்குள்ளாரையே ஈவோக்கு வந்து பாத்ரூம் டாய்லெட் கட்டுறதுன்னு சொல்லிட்டு எண்ணற்ற எண்ணற்ற விதி மீறல்கள்ல ஈடுபட்டு இருக்காங்க. அப்படி செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய hr&ceக்கு நம்மளுடைய எதிர்ப்பை பதிவு செய்வதற்கான ஒரு வாய்ப்பாக கூட இதை நம்ம கருதலாம். ஏற்கனவே சத்குரு போன்ற பலர் வந்து கோவில் அடிமை நிறுத்து என்று hr&ce கோவில்களை விட்டு வெளியேற வேண்டும் என்ற கோஷத்தை முன்வைக்கிறாங்க. சத்குரு மட்டுமல்ல, இதை பல்வேறு temple ஆக்டிவிஸ்ட், கோவில் நலன்களுக்காக வாதாடக்கூடிய போராடக்கூடிய பலருமே இதை தொடர்ச்சியாக பேசிக் கொண்டிருக்கிறாங்க. hr&ceக்கு இங்கு கோவில்களில் எந்த விதமான வேலையும் கிடையாது. அறங்காவலர்கள் கையில கொடுக்கணும். அந்த அறங்காவலர்களுமே கட்சி சார்பில்லாதவங்களா, இறை தொண்டுல நாட்டம் உள்ளவர்களாக இருக்கணும். அவங்களுக்கு எந்த விதமான அரசியல் சார்பும் இருக்கக்கூடாதுன்னு பல்வேறு விஷயங்களை நம்ம பேசிக்கிட்டு இருந்தாலும் அதையெல்லாம் மீறி தான் இங்க அறங்காவலர் நியமனம்ங்கிறது நடக்குதுங்கிறதையும் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இப்படிப்பட்ட சூழல்ல அடுத்த ஒரு ஓராண்டுக்கு நாம எந்த கோவிலுக்கு போனாலும் நம்மளுடைய காணிக்கை அந்த கோவிலின் உண்டியலுக்கு கிடையாது என்ற ஒரு சங்கல்பத்தை நம்ம எல்லோரும் எடுத்துக்க வேண்டிய ஒரு அவசியம் அப்படின்னு நான் இந்த நேரத்துல உணர்றேன். ஏன்னா ஒவ்வொரு கோவில்லையும் வேலை பார்க்கக்கூடிய இந்த அர்ச்சகர்களுக்கு முறையான ஒரு ஊதியம் என்பதை உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்ற ஒரு எண்ண ஓட்டம் இல்லாத ஒரு தன்மையை நம்ம பார்க்கிறோம். மத்தியில் ஆளக்கூடிய பாஜக அரசு நினைத்தால் ஒரே நாள்ல இந்த ஒரு விஷயத்தை இம்ப்ளிமெண்டேஷன் கொண்டு வர முடியும். இருந்தும் கூட பாஜக அரசு இதை முன்னெடுக்காமல் தான் இருக்காங்க. சோ மத்திய அரசு ஒரு சட்ட திருத்தம் கொண்டுட்டு வந்து அதை இந்தியா முழுக்க இம்ப்ளிமெண்ட் பண்றதை விட அந்தந்த மாநில அரசுகள் நினைத்தால் மட்டும்தான் இதை செய்ய முடியும். ஏன்னா பல மாநிலங்கள்ல எப்படி தமிழ்நாட்டில் hr&ce இருக்கோ அதே மாதிரி பல மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய அரசாங்கத்தினுடைய ஒரு குறிப்பிட்ட துறை தான் அங்க இருக்கக்கூடிய கோயில்களை நிர்வகிக்கக்கூடிய தன்மையை நம்ம பார்க்கிறோம். இப்ப திருப்பதி திருமலா தேவஸ்தானம் போன்ற ஒரு தன்னிச்சையான ஒரு அமைப்பு அங்க வேலை பார்க்கக்கூடிய அர்ச்சகர்களுக்கு போதுமான அளவு சம்பளம் கொடுக்குது. அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் சரியாக செய்து கொடுக்கறதுனால அங்க இருக்கக்கூடிய அந்த அர்ச்சகர்களுடைய வாழ்வாதாரம் அப்படிங்கிறது பாதுகாக்கப்படுது. அவங்களுக்கு தேவையான அனைத்து விதமான உதவிகளையும் அவங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான அடிப்படை வசதிகளையும் பெறுவதற்கு அவர்கள் யாரையும் சார்ந்திருக்க வேண்டிய ஒரு சூழல் இல்லை.
ஆனா வெறும் 2000 ரூபாய்க்கும் மாதம் 600 ரூபாய்க்கும் 3000 ரூபாய்க்கும் 5000 ரூபாய்க்கும் இந்த சம்பளத்தை கூட பல மாதங்களாக கொடுக்காமல் நிலுவையில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் அங்கு வரக்கூடிய பக்தர்களிடம் என்ன மாதிரியான ஒரு மனநிலையோடு அவர்களால் பேச முடியும், அவர்களால் அவங்களுடைய கைங்கரியத்தை செய்ய முடியுங்கிறத யோசிச்சு பார்த்தோம்னா பிராக்டிக்கலி அவங்களும் மனிதர்கள் தான் அப்படிங்கிற ஒரு உணர்வோடு இதை அணுகும் பொழுது மட்டும்தான் இந்த பிரச்சனையினுடைய ஒட்டுமொத்த ஆழத்தை நம்மளால உணர முடியும். என்னதான் இறை தொண்டு, இறைவனுக்கு சேவை செய்வதற்காக கிடைத்த அந்த ஒரு வாய்ப்பை ஒரு பாக்கியமாக கருதி செய்யக்கூடிய எத்தனையோ ஆயிரக்கணக்கான பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்து கிடையாதுனாலும் கூட அவங்களுடைய குடும்பம், அவங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய அந்த குறைந்தபட்ச எதிர்பார்ப்புகள், குறைந்தபட்ச தேவைகளை கூட செய்ய முடியாத ஒரு வேலையில அவங்க இருந்துகிட்டு அவங்க என்னதான் இறை தொண்டு ஆற்றினாலும் கூட அவங்களுடைய குடும்பத்திற்கு தேவையான அந்த அடிப்படை தேவைகளை யார் பூர்த்தி செய்வாங்கிற ஒரு கேள்வி எஞ்சி நிக்குது இல்லையா? அந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய ஒரு மிகப்பெரிய பொறுப்பு யாருக்கு இருக்குன்னா நம்ம எல்லோருக்கும் இருக்குது. அதனால அடுத்த ஓராண்டுக்கு எந்த ஒரு கோவிலுக்கு போனாலும், ஓகே, எந்த ஒரு கோவிலுக்கு போனாலும் உங்களுடைய தட்சணையை, உங்களுடைய காணிக்கையை நீங்கள் அந்த அர்ச்சகருடைய தட்டில் மட்டுமே கொடுங்க. எக்காரணம் கொண்டும் உண்டியல்ல போடாதீங்க. உண்டியல்ல போடக்கூடிய காசுங்கிறது மறுபடியும் HRNCக்கு போய் hr&ce அந்த காசை வச்சு என்ன பண்றாங்க அப்படிங்கிறத பொறுத்தவரை பல்வேறு விதமான விமர்சனங்கள், கேள்விகள், ஐயப்பாடுகள் இருக்கிறதுனால HRNCயினுடைய நடவடிக்கைகள்ல ஒரு டிரான்ஸ்பரன்சி இல்லாத காரணத்தினால தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கோவில்களுக்கு செல்லக்கூடிய எல்லா பக்தர்களும் இப்படியான ஒரு முடிவை எடுத்து அடுத்த ஓராண்டுக்கு நாங்க உண்டியல்ல காசு போட மாட்டோங்கிற ஒரு முடிவை எடுத்தாங்கன்னா HRNCக்கு ஒரு சின்ன ஒரு எச்சரிக்கை மணி அடித்தது போல ஒரு உணர்வு வரும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்குமே நான் சொல்லக்கூடிய விஷயம் சரின்னு தோணுச்சுன்னா, இங்க இருக்கக்கூடிய அர்ச்சகர்களுடைய வாழ்வாதாரம் என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்குதுன்னு தோணுச்சுன்னா, அவங்களுக்கு முறைப்படி சம்பளம் வழங்கப்படலைன்னு உங்களுக்கு ஒரு எண்ணம் இருந்ததுன்னா, அவங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கு இந்த தட்டுக்காணிக்கை என்பது பயன்படும்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா, முழுக்க முழுக்க இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் பரப்பி அடுத்த ஓராண்டு எக்காரணம் கொண்டும் ஒரு ரூபாய் கூட உங்களுடைய காணிக்கையை உண்டியலில் செலுத்தாதீர்கள் என்பதை ஒரு வேண்டுகோளாக வைங்க. அடுத்த ஓராண்டுக்குள்ளார நாம நிகழ்த்த போற இந்த ஒரு சின்ன ஒரு மாறுதலின் காரணமாக, ஒரு மாற்றத்தின் காரணமாக அர்ச்சகர்களுடைய வாழ்வாதாரம் என்பது மேம்படும். கூடுதலாக இங்கு HRNCக்கு ஒரு எச்சரிக்கை மணி, இன்னும் சொல்ல போனா இந்த பூனைக்கு யார் மணி கட்டுறது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்த வண்ணம் இருக்குது இல்லையா? அதற்கான ஒரு முதலடி எடுத்து வச்சது நாமளா கூட இருக்கலாம். அந்த முதலடி எடுத்து வைக்கிறதுக்கான ஒரு முன்னெடுப்பு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ மூலமா நான் வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை. நீங்க கிராம கோவில்களுக்கு போனாலும் சரி, அல்லது நகரங்கள்ல இருக்கக்கூடிய கோவில்களுக்கு போனாலும் சரி, அந்த கோவிலுடைய வருமானம் என்ன, அந்த கோவில்ல எவ்வளவு தட்டுக்காணிக்கை விழுது, இதெல்லாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. இதே மாதிரி என்னைக்காவது நீங்க அந்த கோவில்ல எவ்வளவு உண்டியல் இருக்கு, அந்த உண்டியல்ல எவ்வளவு காணிக்கை விழுதுன்னு யோசிச்சிருப்பீங்களான்னா யோசிச்சிருக்கவே மாட்டீங்க. ஸோ அப்படி அந்த கோவிலுடைய உண்டியலில் விழுந்து hr&ce அதை எடுத்து அவங்களுடைய இஷ்டத்துக்கு கல்யாண மண்டபம் கட்டுறோம், நாங்க வந்து கோவிலுடைய ஈவோக்கு வந்து இனோவா கார் வாங்குறோம், நாங்க வந்து கோவிலுக்குள்ளாரே வந்து பாத்ரூம் டாய்லெட் கட்டுறோம், அல்லது இந்த பணத்தை எடுத்து நாங்க வந்து வேறு சில நற்காரியங்கள் செய்யறோங்கிற பேர்ல எங்கு அந்த கோவிலுக்கு சொந்தமான பணம், அந்த கோவிலுக்கு காணிக்கையாக நாம் கொடுக்கக்கூடிய பணம் என்பது வெவ்வேறு விதமான செலவினங்களின் வழியாக கணக்கு காட்டப்படுவதை நம்ம பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, பல கோவில்களுக்கு சொந்தமான சொத்துக்களை இன்னைக்கு தணிக்கை செய்து முறையாக பராமரிக்க வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடிய hr&ce அதை செய்யறதே கிடையாது. பல கோவில்களுக்கு வர வேண்டிய நியாயமான வருவாய் என்பது அந்த கோவில்களுடைய கஜானாவை எட்டுவதே கிடையாது. கோவிலுடைய பல கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை மிக குறைவான தொகைக்கு குத்தகைக்கு கொடுத்து அந்த குறைவான தொகையை கூட வசூலிக்க முடியாம ஒவ்வொரு கோவில் வாசல்லையும் இந்த கோவிலுக்கு இன்னும் நிலுவைத் தொகை கொடுக்க வேண்டிய குத்தகைதாரர்கள் யார் அப்படிங்கிற போர்டை வைக்கக்கூடிய ஒரு வேலையை hr&ce பார்த்துட்டு இருக்கு. HRNCக்கு கொடுக்கப்பட்ட வேலையே மிக குறைவான வேலை தான். அந்த குறைவான வேலையை கூட செய்ய முடியாம அந்த குறைவான குத்தகை தொகையை கூட வசூலிக்க முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய இந்த hr&ce அதனுடைய கெடுபிடியை யார்கிட்ட மட்டும் காட்டுதுன்னா அர்ச்சகர்கள் கிட்ட மட்டும்தான் காட்டுது. அப்படிப்பட்ட அர்ச்சகர்களுடைய வாழ்க்கையில் ஒரு சின்ன மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு இப்படி நாம எடுக்கக்கூடிய இந்த முயற்சியின் மூலமாக ஒரு முன்னெடுப்பு எடுக்கப்படும் நான் நம்புறேன். ஒரு கட்டத்துல hr&ce Tamil Nadu முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து அர்ச்சகர்களுடைய ஊதியத்தையும் முறைப்படுத்தி, இன்னைக்கு எப்படி தமிழ்நாட்டுல ஒரு அரசு ஊழியருடைய சம்பளம், அது கடைநிலை ஊழியரா இருக்கட்டும், அவருடைய சம்பளம் என்ன அப்படிங்கிறது இங்க மிக தெளிவாக வரையறுக்கப்பட்டிருக்குது. அவருடைய பஞ்சப்படி எவ்வளோ, அவருடைய தினப்படி எவ்வளோ, அவருடைய பேசிக் சேலரி எவ்வளோ, அவருடைய டிஏ எவ்வளோ என்று அனைத்தும் இங்கு வரையறுக்கப்பட்டிருக்கு. இப்படி ஒவ்வொரு கோவிலினுடைய ஒவ்வொரு ஊழியருடைய, குறிப்பாக சொல்லணும்னா அர்ச்சகர், ஏன்னா கோவில்ல வேலை பார்க்கக்கூடிய ஈவோக்கு இங்க நிரந்தரமான சம்பளம் இருக்கு. ஆனா கோவில்ல அந்த கடவுளுக்கு பணிவிடை செய்யக்கூடிய அர்ச்சகருக்கு தான் நிலையான சம்பளம் இல்லாம இருக்குது. ஈவோக்கு நிலையான சம்பளம் கொடுக்க முடிஞ்ச HRNCயால ஏன் ஒரு அர்ச்சகருக்கு சம்பளம் கொடுக்க முடியலைங்கிற கேள்வியை முன் வச்சு அடுத்த ஓராண்டுக்கு எந்த ஒரு கோவிலிலும் ஒரு ரூபாயை கூட நாம உண்டியல்ல செலுத்த போவதில்லை என்பதை ஒரு சங்கல்பமாக, ஒரு சத்தியமாக மேற்கொள்வோம். இந்த வீடியோவை நீங்களும் உங்களுடைய நண்பர்கள் வட்டத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் பரப்புங்க. அடுத்த ஓராண்டுக்கு ஒரு ரூபாய் கூட ஒரு மானமுள்ள இந்துவினுடைய காணிக்கையாக இங்க இருக்கக்கூடிய அந்த HRNCயின் உண்டியலுக்குள் போகவே கூடாது. அது அனைத்துமே அர்ச்சகர்களுடைய தட்டுக்கு தான் போக வேண்டும். அந்த அர்ச்சகர்களுடைய தட்டுகளுக்கு செல்லக்கூடிய அந்த பணம் என்பது அந்த அர்ச்சகர்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கு, அடுத்த ஓராண்டில் அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு சின்ன மலர்ச்சியை ஏற்படுத்துவதற்கான ஒரு முன்னெடுப்பாக அமையட்டும். அந்த ஒரு விஷயத்துல நீங்களும் இந்த வீடியோவின் வழியாக கை கோர்க்கணும் என்பதை ஒரு வேண்டுகோளாக வைத்து இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். தமிழ்நாட்டினுடைய கோவில்கள் அனைத்தையும் HRNCயினுடைய பிடியிலிருந்து மீட்கும் வரை தொடர்ச்சியாக பேசு தமிழா பேசுவினுடைய குரல், Rajavel Nagarajan உடைய குரல் தொடர்ந்து ஒலிக்கும். நன்றி, வணக்கம்.
அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் ஒரு வீட்ல இருக்காங்கன்னா என்ன மாதிரி பொம்மைகள் வைக்கலாம்?
பொதுவாக அஸ்வினி நட்சத்திரம் சொல்லிட்டாலே
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.